மேஷராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம்படி பார்க்கும்போது பல வகையிலே நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருகிறதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், சொந்தமாக வீடு, நிலம், தோட்டம் போன்ற சொத்து பத்து வந்து சேருவதற்கும், பெண்களால் சில நன்மைகள் நடக்கிறதற்கும், உதவிகள் கிடைக்கிறதற்கும், புதியதாக வண்டி வாகனம் வாங்கிறதுக்கும் உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து சேருவதற்கும், அவசர அவசிய பிரயாணம் மேற்கொள்வதற்கும், அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. 29, 30 2 நாட்கள் சந்திராசிரம நாட்கள் ஆகும். 24, 25, 26 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.